Maanasaloka.
வணக்கம், நமச்சிவாய. வாழ்க்கையில் எது முக்கியம்? நிறையா பேர் சம்பாதிக்கணும், வசதியாக இருக்கணும், வேலை வாய்ப்புகள் நல்லா அமையணும், இதை தான் யோசிப்பாங்களே தவிர, ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு விஷயம் தேவை. அது என்னன்னா ஆரோக்கியம். இப்போது இந்த ஆரோக்கியத்தை நம்ம வந்துட்டு சாதாரணமாக எடுத்துப்போம். ஏன்னா அது நமக்காக உழைச்சிக்கிட்டு இருக்க, அதனால் நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. எப்பயாவது ஒரு முறை அது வந்துட்டு மொக்க பண்ணும். மொக்க பண்ணும்போது தான் அச்சச்சோ அன்று அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு நம்ம பதறுவோம். எதுக்கு அது வரைக்கும் காத்திருக்கிறது? மொத்த படி வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் ஆரோக்கியம். ரெண்டாவது உறவுகள். இந்த உறவுகளுக்குள்ளார பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, அதில் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுச்சுன்னா, அது அடுத்து மனநிலையை பாதிக்கும். அங்கே ஒரு மகிழ்ச்சி இல்லா நிலை உருவாச்சுன்னா அது ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். அதனால் ஆரோக்கியத்துக்கு எது தேவையோ அது செய்யணும். அதனால மற்றவங்க சொல்கிறதுக்கு நம்ம கேட்கணுன்றத மாதிரி கிடையாது. நமக்குள்ளாரே நமக்கு அந்த அறிவு இருக்குது, எது தேவை எல்லாமே ஒரு அளவோடு சாப்பிட்டோம்னா சரியாக இருக்கும். அது இதை புளி வேண்டாம், காரம் வேண்டாம், உப்பு வேண்டாம், நிதானம், இந்த அளவுக்கு போதும். அதே மாதிரி என்னை போல் பலர் வந்துட்டு இந்த இனிப்பு பண்டங்கள் பிடிக்கும். அதனால் இனிப்பு பண்டம் சாப்பிடவே கூடாதுன்னு நம்ம வந்துட்டு நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டோம்னா அது திடீர்னு வந்துட்டு ரொம்ப அதிகமாக வேணுன்ற மாதிரி ஒரு வெறித்தனமாக மாறும். அப்போது எப்பயாவது ஒரு வாட்டி, ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி, 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த இனிப்பு பண்டத்தை கொஞ்சமாக சாப்பிட்டுப்போம். அப்போ இந்த உடம்பு வந்துட்டு ஓ நம்மளுக்கு கிடச்சிருச்சுன்ற மாதிரி அது ஏற்றுக்கும். அப்போது நம்மளுக்கு கொடுக்காம அவங்க இல்லை. இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க உடல் பயிற்சி பண்ணணும். சத்தியமாக சொல்கிறேங்க, இன்றைக்கி வரைக்கும் என்னால் அதை செய்யவே முடியலை. நானும் ரொம்ப அப்படியே தீவிரமாக சரி இன்றைக்கி ஒரு அரை மணி நேரமாவது இப்படி நடந்துடணும்னு 5 நிமிஷம் கூட நடக்க மாட்டேன். அது உள்ளுக்குள்ளார போதுமே ஒரு மாதிரியான ஒரு சலிப்பு.
இப்போது நம்ம செய்கிற உடல் பயிற்சி நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணும். அது செய்யறதுக்கு நம்மளுக்கு பிடிக்கணும், அப்போ தான் செய்ய முடியும். அப்போது ஒரு விளையாட்டு, இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்கள்லாம் இப்போ போயிட்டு பூப்பந்து விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க, பந்தாட்டம் ஆடிக்கிட்டு இருக்குங்க. அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால அது வந்துட்டு ஒரு உடல் பயிற்சின்ற மாதிரி இல்லை, நண்பர்களோடு சேர்ந்து விளையாடுறோம். அந்த மாதிரி ஒரு காலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுங்களா? நாட்டியம். நாட்டியம்னா இந்த சாஸ்திர ரீதியான பரதநாட்டியம் அந்த மாதிரி கிடையாது. ஏதாவது ஒரு பாட்டை போட்டுட்டு குத்தாட்டம், கையை காலை உதறிக்கிட்டு உடம்பை ஆட்டிக்கிட்டு 5-10 நிமிஷம் தையா தக்கான்னு குதிக்கிறது. பண்ணி முடிச்சுட்டு நல்லா வேர்த்து கொட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் முடிச்சுட்டு உக்காந்துட்டு, ரொம்ப நேரம்லாம் பண்ணக்கூடாது, மிஞ்சி போனால் ஒரு 10-15 நிமிஷம் அவ்வளோதான். பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்து அந்த வேர்வெல்லாம் தணிஞ்ச பிறகு நல்ல ஒரு குளியலை போட்டுட்டு வந்து என்ன பண்ணுறதுன்னா, அப்படியே ஒரு அமைதியாக இந்த சுவாசத்தோட ஒரு இனிமையான அமைதியான ஒரு இசையை கேட்டு அப்படியே அந்த உடம்பே வந்துட்டு வேறு மாதிரி ஆகும். ரொம்ப நிறையா நான் அதை மகிழ்ச்சியாக கொண்டாடி இருக்கிறேன். அதனால் எது செய்தாலும் அதுக்குள்ளார நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கணும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கணும். அப்போ தான் அது நம்மளுக்கு பயனளிக்கும். ஆனால் இந்த ஆரோக்கியம்ன்றது ரொம்ப ரொம்ப ரொம்ப, அது எத்தனை வாட்டி ரொம்ப போட்டாலும் பத்தாது. அடிப்படையில் ஆரோக்கியம்தான் நம்மளோட வாழ்க்கையோட அஸ்திவாரம். அதை நம்ம கவனிச்சாதான் அது நீண்ட காலம் பிரச்சனை இல்லாமல் நமக்கு ஒத்தளிக்கும். அது மக்கர் பண்ண தொடங்கின பிறகு அதை சரி பண்ணுறதுன்னு கொஞ்சம் கடினமான விஷயம். அந்த பகுதிக்கு நம்ம போவேணாமே. இப்போ இருந்தே நம்மளோட ஆரோக்கியத்தை நம்ம வளர்ப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். என்னோட வாழ்த்துக்கள் என்றும் உங்களுடன். நன்றி.